எஸ்ஆர்ஹெச்சுக்கு நாடி நரம்பெல்லாம் ஒரு ஐநூறு ரன் அடிக்க வேண்டும் என்ற வெறி தாங்க. அந்த வெறியில் இரையானது ராஜஸ்தான் என்றே சொல்லலாம். கதிகலங்க வைத்த சன்ரைஸுங்க ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு கின்னஸ் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஐபிஎல் கிரிக்கெட் ஹிஸ்டரியில் கின்னஸ்னா அது எஸ்ஆர்ஹெச் என்று தாங்க சொல்லணும். போன வருடம் போன வருடம் இதே ஐபிஎல் சீசனில் தான் எஸ்ஆர்ஹெச் தனது ஹையஸ்ட் ஸ்கோர் டுவெண்ட்டி ஓவரில் இரநூத்தி எண்பத்தி ஆறு ரன் அடிக்க இன்றைக்கும் அதே ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. சேம் டைம் மூணு முறை இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பத்தி ஆறு, இரநூத்தி எண்பத்தஞ்சை வந்துட்டு பதிவு பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை தெரிவிக்க விட்டுருக்காங்க. அண்ட் சேம் டைம் மும்பையை வந்துட்டு முட்டாள் ஆக்கியிருக்காரு என்றே சொல்லாங்க. ishan kishan ஏமாந்துட்டாங்க என்றே சொல்லலாம். ஏலத்தில் வந்துட்டு தவறான கெஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு மனிதன் தாங்க இஷான் கிஷானை வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் கிட்ட கொடுத்தாங்க. வேற மாதிரி விளாண்டாருங்க. என்ன அடிங்கிறீங்க, அடியா இடியா. அண்டு ஹெட்டு அபிஷேக் சர்மா ஆவி ishan kishan உடம்புக்குள்ளே பூந்துருச்சுங்க. பொழந்து கட்டிட்டாரு. ஆர்ச்சர் ஐபிஎல் ஹிஸ்டரியில் ஒரு மோசமான சாதனையை பதிவு பண்ணியிருக்காருங்க. மோசமான பந்து வீச்சு, ஓகேவா. அதாவது எழுபத்தி நாலு ரன் கிட்ட கொடுத்துருக்காரு. இதுவரை ஐபிஎல் ஹிஸ்டரியில் நாலு ஓவர் போட்டு எழுபது ரன் எந்த ஒரு பவுலரும் கொடுத்தது இல்லைங்க. இதுக்கு முன்னாடி தம்பி அண்டு யாஸ்தையாலாம் வந்துட்டு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு ரன் கொடுத்துருப்பாங்க. இவர் தான் எழுபது ரன்னுக்கு மேலே கொடுத்து ஒரு T twenty four T twenty ஃபார்மேட்டில் ஒரு மோசமான வாழ்நாள் சாதனையை வந்துட்டு ஐபிஎல் வாழ்நாள் சாதனையை வந்துட்டு அவர் பக்கம் பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. இனிமேல் ஆர்ச்சர்னா பயப்பட மாட்டாங்க, அர்ச்சனை தான் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அர்ச்சனை பண்ணியிருக்காங்க ஹெட்டு அபிஷேக் சர்மா அண்ட் ishan kishan என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Okay, S R H and R R match வந்துட்டு இன்னைக்கு நடந்தது. மதியம் மூன்றரை மணிக்கு நடந்த மேட்சுங்க. அந்த மேட்ச் ஹைலைட்ஸ் பார்க்கலாம். எஸ்ஆர்ஹெச் முதல் பேட் பண்ணாங்க, ஓகேவா. அபிஷேக் சர்மா தொடங்கி வச்சாரு. ஆர்ச்சரை வந்துட்டு அர்ச்சனை பண்ண பொறுக்கிய பொறியாக்க தீக்ஷனாவை கட்டையில் போட்டு எரிக்க சந்தீப்பை சவர்மா பண்ணிட்டாங்க. அந்த தூஸ் பாண்டே இருக்கார் இல்லையா, நம்ம தேஷ் பாண்டே, அவர்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து அள்ளிட்டாங்க. சும்மாவே ரன்னு கொடுப்பாரு. இந்த டீம் கிட்ட மாட்டினா மாட்டு கறி மாதிரி பண்ணி போட்டாங்க என்றே சொல்லாங்க. அண்டு என்ன அடிங்கிறீங்க, நூற்றி ஆறு ரன்னுங்க ishan kishan, ஆறு சிக்ஸர் பதினோரு பவுண்டரி, நாற்பத்தி ஏழு பந்தில் சதம். அண்டு ஹெட்டு அறுபத்தி ஏழு, மூணு சிக்ஸர் ஒன்பது பவுண்டரி. எல்லாருமே இவர் பதினாலு பந்தில் கிளாஸ் முப்பத்தி நாலு, ஒரு சிக்ஸர் அஞ்சு பவுண்டரி பிரித்து அள்ளிட்டாங்க. ஓப்பனிங்லேருந்து எண்டு வர அக்ஸ்லரேட்டரை திருப்பிட்டாங்க என்றே சொன்னாங்க. இரநூத்தி எண்பத்தி ஆறு ரன், மூன்றாவது முறையாக இரநூத்தி எண்பது ரன்னுக்கு மேலே அடித்த முதல் அணி இவங்க தாங்க. அவங்களுக்கு அதான் நாடி நரம்புல அந்த முந்நூறு ரன் அடிக்கணும் அந்த வெறியில் இருக்காங்க என்றே சொல்லலாம். உலகம் காணாத ஒரு மிகப்பெரிய கின்னஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுவரை எந்த டீமும் இந்த ரன்னை நெருங்கியது கூட கிடையாது. எஸ்ஆர்ஹெச் தாங்க மூணு முறை இரநூத்தி எழுபதுக்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக அவங்க இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு ஹெட்டு அண்ட் அபிஷேக் சர்மா ishan kishan என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது ரன் டுவெண்ட்டி ஓவரில் அடிக்கணும், அதுதான் எங்களோட அடுத்த இலக்குன்னு. அதுக்கேண்டா நாங்களாடா கிடச்சோம் அந்த மாதிரி தான் ஆர்ஆர் மைண்ட் செட் இருந்தது. ஆர்ஆர் பின்னாடி பின்னர் சேஸ் பண்ணாங்க. ஆர்ஆரோ தாலாலோ தாலாலோ ஆரேரோ அந்த மாதிரி விளாண்டாங்க என்று சொல்லாங்க. மூணு விக்கெட் டப்பு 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 டப்புன்னு போக பான் பிராக்லாம் கேப்டன் பண்ணால் பொழிச்சு பொழிச்சுன்னு துப்ப மாட்டாங்க, அந்த மாதிரி தான் துப்பி போட்டாங்க என்றே சொல்லலாம். சஞ்சு சாம்சன், த்ரூ ஜூரல் முடிஞ்ச அளவுக்கு போராடினாங்க. ஆனால் ஸ்கோர் வந்துட்டு கைக்கு மீறி போயிடுச்சு இல்லையா? இரநூத்தி எண்பத்தி ஆறு எவங்க அடிக்கிறது, அந்த கடவுளே வந்து இறங்கினாலும் செய்ய முடியாதுன்னு வைங்களேன். பட் ஈஸியாக செஞ்சு விட்டாங்க. நெட் ரன் ரேட் எகிரிடுச்சு. நேற்றே ஆர்சிபி ஆர்சிபியோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மேலே போயிருந்தது. இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி புனிதமானதுங்கிற மாதிரி முதல் பிளேஸ் போயிட்டாங்க எஸ்ஆர்ஹெச் நெட் ரன் ரேட்டில். அண்ட் ஆர்சிபி செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. அண்டு நைட் நடக்கிற மேட்ச்சில் எம்ஐயை சிஎஸ்கே அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணி முதல் ஸ்லாட் பிடிக்க வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.